மண்ணுல பிறக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம், நிர்பந்தத்துல இருக்கோம். ஒரு முறை உங்கள் வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்துக்கு கொடுங்க. ஒரு மாற்றத்திற்கான ஏக்கம் நம்ம கிட்ட இல்லையா? நம்முடைய வாழ்வாதாரம் அதே நிலையில தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம எந்த வீட்டுல உட்காந்து எப்-, எப்படி உணவு உண்டுட்டு இருக்கோமோ அதே தான் இன்னும் ரெண்டு வருஷம் ஆனாலும் மூணு வருஷம் ஆனாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம வாழ்வாதாரம் அதே நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் நாம் தேர்ந்தெடுத்த பழைய கட்சிகளையே பழைய சின்னத்தையே தேர்ந்தெடுத்து அவர்களுக்கே ஆட்சி அதிகாரத்தை கொடுப்பதுதான். ஒரு புதிய மாற்றத்திற்கான விதையாக வித்திடுங்கள். நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய சாலை வசதிகள்லாம் சரி பண்ணுவோமா? சாக்கடை வசதியை சரி பண்ணி தருவோம். விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட அனைத்து டாஸ்மாக் கடைகளையும் நான் மூடுவேன் என்று உறுதியளிக்கிறேன். அடுத்த தலைமுறையினரின் வாழ்க்கைக்காக ஒரு வாய்ப்பை தாருங்கள். எங்களுக்கான வாக்கை கேட்டு வரவில்லை, எங்களுக்கான ஓட்டை கேட்டு வரவில்லை, எதிர்கால தலைமுறையினருக்கான வாழ்க்கையை கேட்டு வந்துள்ளோம். யாருமே நம்ம பிள்ளைங்க இந்த அளவுக்கு வாழ்ந்துட்டா போதும், என்ன மாதிரியே இருந்துட்டா போதும்னு நினைக்க மாட்டோம். நம்ம எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்ன்றதுதான் அனைத்து தாய் உள்ளங்களுடைய எண்ணமும் கூட. அதனால ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. மத்த கட்சிகளுக்கெல்லாம் நம்ம போட்டு பார்த்தாச்சு ஐயா, ஒரு வாய்ப்பை தான் புதுசா வர அடுத்த தலைமுறைக்கு கொடுங்களேன். அவங்களுடைய ஆட்சியை நம்ம பார்த்தாச்சு, அவர்களுடைய செயல்பாடுகளையும் நம்ம பார்த்தாச்சு. கடைசி நேரத்துல, இறுதி நேரத்துல காசு கொடுத்துதான் ஐயா வாக்குகளை வாங்குறாங்க. ஒரு தடவை உங்க பிள்ளைக்கு வாக்கு கொடுத்து பாருங்களேன், காசு மட்டும்தான் கொடுக்க மாட்டோம். ஆக சிறந்த கருத்துக்களையும் கொள்கைகளையும் கொண்டு நிலைப்பாடோட நிக்கிறோமா. அந்த பின்னாடி இருக்க பிள்ளைக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க, மைக்கு சின்னத்துல ஓட்டு போடுங்க. இது வரைக்கும் ஓட்டு போட்டு நம்ம ஏமாந்ததெல்லாம் போதும்மா, ஒரு தடவை மாறுவோமே, ஒரே ஒரு தடவை நீங்க வாக்கு செலுத்துறீங்க, இதனால அடுத்தவங்களுக்கு என்ன தீமை இருக்க போகுதுன்னு நினைக்காதீங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு த ஒரு தீமையான ஒரு சக்தியை தேர்ந்தெடுக்கக்கூடிய பட்சத்துல அது எல்லாருக்குமே ஒரு தீமையா வந்து சேருது. நீங்க ஒரு ஒரு ஆளும் ஒரு தவறானவங்களை தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா அது மிகப்பெரிய தவறுல போய் முடியுது. நீங்க வாக்கு செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் அடுத்த நபரை சார்ந்துடையது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு ஒரு நேர்மையானருக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு முறை வாக்கு செலுத்துங்க, மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக இந்த வெற்றியை மாற்றுங்கள், நாம் தமிழர் கட்சியின் வெற்றியை உருவாக்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா தங்கச்சி மைச்சின்னா ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்களோட அக்கா தான் மருத்துவரா நிக்கிறாங்க, வேட்பாளரா அண்ணன் seeman அவர்கள் நிறுத்திருக்காரு. நீங்க வாய்ப்பு கொடுங்க, அன்போட கேட்டுக்கிறோம். அவர் வந்தாலும் சொல்லுங்க, என்ன வந்தாலும். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களை காண வந்து விட்டார். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகள் விலை மதிக்க முடியாத ஒன்று. தயவு செய்து அற்பத்தனமான காசுகளுக்காக விட்டுவிடாதீர்கள் அன்பு சொந்தங்களே. நம்முடைய சின்னம் மைக் சின்னம். அண்ணா வணக்கம்ண்ணா. நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் தமிழர் கட்சி யாருக்கு எதிரான கட்சி அல்ல, அனைவரையும் நேசிக்கக்கூடிய ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி.
நம்முடைய சின்னம் நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் seeman அவருடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். ஐயா மறந்துடாதீங்க, நம்முடைய வெற்றி சின்னம் நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம். வெட்டிக்காடு பகுதியை சேர்ந்த அன்புக்குரிய மக்களே, ஒரே தடவை வாய்ப்பு கொடுங்க. உங்களுடைய அன்பு மகள் மருத்துவர் அபிநயா அவர்கள் வந்துட்டாங்க. அக்கா வீரப்பனாரோட பொண்ணுதான் வித்யா வீரப்பன் தான் உங்களுடைய மூத்த மகள் தான் வந்திருக்காங்க. வாய்ப்பு கொடுங்க. நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்களை மைக் சின்னத்துக்கு தந்து நீங்க வெல்ல வைக்கணும். விவசாயம் காக்கப்பட ஆடு மாடு மேய்த்தல் அரசு பணியாக அறிவித்த நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைக் சின்னத்துக்கு தந்து நீங்கள் வெல்ல வைக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் seeman அவருடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். தம்பி மறக்காம மைக்ல மைக்ல ஒரு ஓட்டை போட்டுருங்க. நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழ் மீள, தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.